எம்எம் பங்குச்சந்தை பகுப்பாய்வில் கூறப்படும் காணொலியை காண வந்த அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். எம்எம் பங்குச்சந்தையில் கூறப்படும் காலைய நிலை, கரடியின் மதிப்பு எந்த அளவுக்கு பங்குச்சந்தையில் தனித்துவத்தை ஏற்படுத்தி வருகிறது என்பதை பற்றி நமது காணொலியில் தெளிவாக சொல்கிறோம். எம்எம் பங்குச்சந்தையில் கூறப்படும் கருத்துக்கள் அனைத்தும் தனிப்பட்ட கருத்து, கல்வி நோக்கத்துக்காக மட்டுமே கூறப்படுகிறது. வாங்க காணொலி உள்ள போலாம். நிஃப்டி ஃபிஃப்டி திங்கட்கிழமை பங்குச்சந்தையுடைய காலையோட நேர்மறை, கரடியோட எதிர்மறை மற்றும் நிலை மதிப்பை பார்ப்பதற்கு முன்பு இன்று பங்குச்சந்தையில் நிலை மதிப்பு எவ்வாறு செயல்பட்டது என்று சொல்லி பார்ப்போம். புதன்கிழமை பங்குச்சந்தை முடிவில் நம்ம என்ன பேசியிருந்தோம்னா, இருபத்தி ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு நேர்மறைனும் இருபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி ரெண்டு எதிர்மறைன்னு பேசியிருந்தோம். இன்று பங்குச்சந்தையோட துவக்கம் வந்து இருபத்தி ஆறாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்று. இது ஒரு நடுநிலையான துவக்கம் தான். துவக்கம் கிடைச்ச உடனே காலையில் வந்து நேர்மறைக்கு மேலே போற மாதிரி முயற்சிக்கும் போது கரடிகள் அங்கு தடுத்து நிறுத்தி நேர்மறையிலிருந்து எதிர்மறைக்கு வராங்க. எதிர்மறைக்கு வந்தவங்க காளைகளை எதிர்மறைக்கு மேலே அனுப்பாம எதிர்மறைக்கு கீழே இருந்து கரடியோட இலக்கு ஒன்று இருபத்தி ஆறாயிரத்தி எட்டு என்ற நிலையை துல்லியமான நிலையை அடைந்தவுடன் காளைகள் அங்கு தடுத்து நிறுத்தி இன்று பங்குச்சந்தையோட முடிவு வந்து இருபத்தி ஆறாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இதை பொறுத்து திங்கட்கிழமை பங்குச்சந்தையுடைய காளையோட நேர்மறை மற்றும் எதிர்மறையை நம்ம பார்க்கலாம். நிஃப்டி ஃபிஃப்டி இன்று பங்குச்சந்தையோட முடிவு வந்து இருபத்தி ஆறாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இதை பொறுத்து திங்கட்கிழமை பங்குச்சந்தையுடைய காலையோட நேர்மறை வந்து இருபத்தி ஆறாயிரத்தி முப்பத்தி எட்டு, இலக்கு ஒன்று இருபத்தி ஆறாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு, இலக்கு ரெண்டு இருபத்தி ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு. கரடியோட எதிர்மறை வந்து இருபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, இலக்கு ஒன்று இருபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு, இலக்கு ரெண்டு இருபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு. எம்எம் பங்குச்சந்தை பகுப்பாய்வில் கூறப்படும் கருத்துக்கள், நிலை மதிப்புகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.